Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கு ஆப் வெப் சீரிஸ் ப்ரெசென்ட்டில் வெளிவந்த மேரே சீல் தோடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப் சீரிஸ் தாங்க. இந்த வெப் சீரிஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும், செம்ம ஹாட்டாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆள வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு சோடா பொட்டி போட்டுட்டு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவளோட பேரு பிரியாங்க. இவ பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்னசென்ட்டாவும் செம அழகாவும் இருப்பா. ஐ மீன் கொஞ்சம் அழகா இருப்பான்னு வச்சுங்களேன். இப்போ அவ என்ன பண்ணுவான்னா, ரோட்ல போற ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு உன்னால முடிஞ்சா என்னோட சீலை கொஞ்சம் உடச்சி விட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எனக்கு வேலை இருக்கு, நீ வேற ஆளை பாரு அப்படின்னு சொல்லி போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு நீ ஆச்சும் கொஞ்சம் முயற்சி பண்ண என் சீலை உடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு டைம் ஆகுது, நான் கடைக்கு போகணும் அப்படின்னு அவனும் கிளம்பிடுறான். உடனே இவ்வளோ ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, இந்த உலகத்துல என் சீலை உடைக்கிறதுக்கு யாருமே இல்லையா, கடைசி வரைக்கும் நான் வெர்ஜனா தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை எடுத்து கும்பிட்டுட்டு அவ கடவுளை வேண்டிட்டே இருக்கும் போது இப்பதாங்க கதைக்குள்ளேயே போக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோன்னா இந்த பிரியாவை தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்ணுவானா, கையில கொஞ்சம் வைக்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு மாட்டுக்கு கொடுத்துட்டு அந்த மாட்டுக்கிட்ட என்ன வேண்டாம்னா, கோமாதா உனக்கு டெய்லி நான் வைக்க தரேன், தயவு செய்து என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவ என்ன பண்ணுவானா, பொறுமையா நடந்து போயிட்டே இருக்கும் போது ஒரு விசில் சத்தம் கேக்குதுங்க. யாருன்னு பார்த்தோன்னா பின்னாடி ஒருத்தன் நின்று விசில் அடிப்பான். உடனே அவன் என்ன பண்ணானா, கொஞ்சம் சந்தோஷத்துல நம்மளையும் பார்த்து ஒருத்தன் விசில் அடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொறுமையா அவன் கிட்ட நடந்து போயிட்டு உடனே அவன்கிட்ட என்ன கேட்பானா, எதுக்காக என்னை பார்த்து விசில் அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் ஒன்றும் விசில் அடிக்கவே இல்லையே அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நீ கவலைப்படாத, இங்கதான் யாருமே இல்லையே, நீ இதுக்கப்புறம் விசில் அடிக்கணும்னு நினைச்சா தாய்க்கம்னாத அடி, நான் உனக்கு முழு பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படி சொன்ன உடனே அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, எது நான் விசில் அடிச்சேனா, நான் ஒன்றும் உன்னை பார்த்து அடிக்கல, நான் சும்மா அடிச்சேன், அதுவும் உன்ன மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா யாராச்சும் விசில் அடிப்பாங்களா, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்போ இந்த பொண்ணு நின்று என்ன புலம்புதுன்னா, இப்படி யாருமே என்னை சைட் அடிக்கலனா கடைசி வரைக்கும் நான் வெர்ஜினா இருந்து தான் சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ வீட்டில் தாங்க காட்டுறாங்க. இவ வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது அங்க சோஃபால ஒரு அங்கிள் உட்காந்துருப்பாரு. இப்போ அவர் என்ன கேட்பாருன்னா, ஏ பிரியா, நீ எங்க போன காலிலேருந்து உன்னை தான் தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அங்கிள் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை காலிலேருந்து உன்னை ஆளை காணுமே அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு இவ மனசுல என்ன நினைக்கிறானா, இப்போ நான் எதுக்கு போயிட்டு வந்தேன்னு இவர்கிட்ட சொன்னா மட்டும் என்ன புரியா போகுது, சரி சொல்லுங்க அங்கிள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, உன்னோட ஃப்ரெண்டு உன்னை காலிலேருந்து தேடிட்டு இருக்காமா, ரொம்ப நேரமா வீட்டுக்கு வேற வந்துட்டு போயிட்டு இருந்தான் அப்படி சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, சே அவனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு போறான், ஒன்னுத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லும் போது இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா பொறுமையாக எழுந்து வந்து அவளோட முகத்தை பார்த்துட்டு என்ன உன் முகம் இவ்வளோ டல்லாக இருக்கு, என்ன ஆச்சு உனக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அங்கிள், நீங்கள் அவன் வந்தால் மட்டும் என்னோட பெட்ரூம்க்கு அனுப்பி வைங்க, நான் பெட்ரூம்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி ஓகே அவனை அனுப்பி வைக்கிறேன், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, உங்கள் அப்பா என்னை நம்பி தானே என் வீட்டில் விட்டுருக்காரு, நான் உன்னை நல்லபடியாக தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவானா பொறுமையாக தலையை தடவி கொடுத்துட்டு அப்படியே முதுகு பக்கமாக தேய்ச்சிட்டே போயிட்டு இப்போ அவளுடைய பின் பக்கம் கீழே நல்லா தேய்க்க ஆரம்பிக்கிறான். இப்படியே அவ சுத்து பக்கம் தேய்ச்சிட்டே இருக்கும் போது அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. உடனே அவ என்ன சொல்லுவானா, சரி அங்கிள் நான் என் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவ போயிட்டே இருக்கும்போது இப்போ இவன் என்ன சொல்லுவானா, சரி ஓகே இவளை என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம பதம் பார்த்து தான் ஆகணும், இவ உடம்பு பார்க்கும்போதெல்லாம் எனக்குள்ள என்னமோ பண்ணுது, இவளை கண்டிப்பா சீக்கிரமா மேட்ரு முடிக்கணும் அப்படின்னு இவன் நினைச்சிட்டே இருக்கும்போது இப்போ இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ பிரியாவோட பெட்ரூம்ல தாங்க காட்டுறாங்க. பிரியாவுக்கு ரொம்ப நாளா மேட்ரு பண்ணணும் ஆசைங்க. ஆனா யாருமே வராததால இப்போ இவன் என்ன பண்ணுவானா, தன்னுடைய மொபைல் எடுத்துட்டு அதுல இருக்கிற ஒரு மேட்டர் ஆப் ஓப்பன் பண்ணி அதுல வீடியோ பார்த்துட்டு தன்னுடைய உடம்பெல்லாம் போட்டு கசக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே கசக்கிட்டே இருந்தவளுக்கு செம மூடாயிட்டு இப்போ என்ன பண்ணோம்னா தன்னுடைய ஒவ்வொரு துணியாக கழட்டிட்டு தன்னுடைய மாம்பழத்தை போட்டு கசக்கிட்டு அதுக்கப்புறம் வேற லெவலில் வேறல போட்டு அவ என்ஜாய் பண்ணிட்டே இருக்கும் போது இப்போ கரெக்டாக முடிகிற டைம்ல திடீர்னு அந்த பெட்ரூம்குள்ள ஒரு பையன் வராங்க. இவன் வேற யாரும் இல்லை, இவளுடைய ஃப்ரெண்டான அந்த சோனு தான். அவனை பார்த்துட்டு செம்மையா ஷாக்கானவன் என்ன பண்ணுவானா, ஏ இங்க என்னடா பண்ற, வெளியில போடா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனும் அவளை ஃபுல்லா பாத்துருவாங்க. பார்த்தவன் சாரி சாரி நான் தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு இவன் சொல்லும் போது நீ வெளியே போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறா. உடனே அவனும் வெளியே போயிடுறாங்க. இவளும் தன்னுடைய மேட்டர்லாம் முடிச்சுட்டு இப்போ அவன்கிட்ட வந்து ஏன்டா உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, ஒரு பொண்ணு ரூம்குள்ள இருக்கும்போது தட்டிட்டு வரணும் அதெல்லாம் தெரியாதா அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் என்ன பண்றது அங்கிள் தான் நீ பெட்ரூம்ல இருக்க, நீ டைரக்டா பெட்ரூமுக்கு போன்னு சொன்னாரு, அதான் நான் உள்ள வந்தேன், உள்ள வந்தா நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படி சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, ஆமா பொண்ணுங்க எல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு யார் சொன்னா, இது போல சில நேரத்துல நாங்களும் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு இவ சொல்றா. சரி என்ன விஷயமா நீ வந்த அப்படின்னு இவ கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லனா, ஒன்னும் இல்ல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நேற்று என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கலான்னு போனேன், அங்க பார்த்தனா அவன் நைட்டில நின்று இருந்தா, அவளை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரியாவே இருந்தது. அதோட அவ என்ன பண்ணா தெரியுமா, அவ திடீர்னு என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. நானும் இதெல்லாம் தப்பு, நம்ம லவ் தானே பண்றோம், இப்பெல்லாம் இது வேணான்னு சொன்னேன், ஆனா அவ கேட்காம என் மேல ஒரே பாயா பாஞ்சிட்டா. அதுக்கப்புறம் என்கிட்ட கண்ட்ரோல் இல்லை, அவ கூட சேர்ந்து நைட்டு விடிய விடிய அவ கூட செம்மையாவே மேட்டர் பண்ணேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படி சொன்ன உடனே இதை கேட்ட இந்த பிரியாவுக்கும் செம மூடாச்சு. என்னடா சொல்ற, நீ உண்மையா மேட்டர் பண்ணியா அப்படி சொல்லி கேட்கறா. அதுக்கு இவன் சொன்னானா சத்தியமா நான் மேட்டர் பண்ணேன் அப்படின்னு இவன் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவன் என்ன சொன்னானா, சரி ஓகே எப்படா பண்ண, என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கா அப்படி சொல்லிட்டு இப்போ அவன் கையை பிடிச்சி தன்னோட உடம்புல வைக்கும் போது ஏய் லூசு நீ என்ன பண்ற, கையை விடு அப்படின்னு இவன் சொல்றான். நீ கவலைப்படாத, நாம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம், நீயும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்க, தயவு செய்து என்ன ட்ரை பண்ணு அப்படின்னு இவன் சொல்லும் போது அவன் என்ன சொல்றான்னா, நீ என் ஃப்ரெண்டு அப்படின்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா இவன் என்ன பண்ணானா அவனை வலுக்கட்டாயமா அவனுடைய மேலெல்லாம் பிடிச்சி தடவி அவனோட டிஷர்ட்டை கழட்டிட்டு அவனை பயங்கரமா செடியூஸ் பண்றான். அவனும் ரொம்ப நேரமா இவளை தடுத்து தடுத்து பார்ப்பாங்க. ஆனா இவ கேட்காத என்ன பண்ணுவானா, திடீர்னு கீழே முட்டி போட்டு அவனோட பேண்ட்டை கழட்டிட்டு அவனோட பனானாவை வாயில வச்சு பயங்கரமா பீப்பி ஊத ஆரம்பிப்பா. இப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும் போது ஒரு கட்டத்துல அவனுக்கு செம மூடாயிட்டு அதுக்கப்புறம் அவளும் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப தங்களுடைய துணியை கழட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செம்மையா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது திடீர்னு கீழே இருந்த அந்த அங்கிள் என்ன பண்ணுவான்னா, ஏ பிரியா மேல என்ன பண்ற அப்படி சொல்லி கேட்கும் போது உடனே பிரியா பயந்துடுறா. ஐயோ அங்கிள் வராரு அப்படின்னு சொல்லி பயப்படும் போது அந்த பையனும் செம்மையா பயந்துறாங்க. உடனே இவன் என்ன சொல்லுவானா, சரி நீ பயப்படாத, நீ இந்த பக்கமா போயிடு அப்படி சொல்லும் போது இப்ப இவன் போகும்போது அந்த அங்கிள் என்ன பண்ணுவானா, அவனை பாத்துறாங்க. இவன் ஏன் பால்கனி வழியா ஓடுறான், அப்போ உள்ள ஏதோ தப்பு பண்ணிருக்காங்க, எனக்கு தோணுது பிரியாவோட உடம்புல பயங்கரமா ஊற ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் நாம தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. ஒரு ஊரை காட்டிட்டு இப்ப பிரியாவோட கிச்சனை தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்ணுவானா, வெஜிடபிள்லாம் கட் பண்ணிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க காலிங் பெல் அழுத்திட்டே இருக்காங்க. உடனே இவன் என்ன சொல்லணும்னா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இங்க காய்கறி வெட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் மறுபடியும் அழுத்திட்டே இருக்கான். உடனே இவன் என்ன கேட்பானா, சரி வந்திருக்கிறது யாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பால்கார வந்திருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து போயிட்டு அந்த கதவை திறந்தா வந்திருக்கிறது வேற யாரும் இல்லைங்க. இந்த எபிசோட ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தன் விசில் அடிச்சான்னு சொல்லி இவங்க போய் கேட்பாங்க இல்லையா, அவன் தாங்க. அவனை பார்த்த உடனே இவங்க ஷாக் ஆகுறாங்க. என்ன நீ பால்காரனா, உன்னை இந்த ஏரியால பார்த்ததே கிடையாது, எப்பல இந்த வேலை செய்யற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, நான் ஒன்றும் பால்காரன் கிடையாது, எங்க அண்ணன் தான் பால் ஊத்துவாரு, அவருக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு இவன் சொல்றான். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவனை மேலே கீழே பார்த்துட்டு மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பால்காரன் தான் இன்னைக்கு என் உடம்பு பசி தீக்க வந்தவன், இந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடக்கூடாது, கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கும் போது உடனே அவன் என்ன சொல்லுவானா, ஹலோ மேடம் என்ன யோசிக்கிறீங்க, எவ்வளவு நேரம் நான் நிக்கிறது அப்படி சொல்லும் போது ஒன்றும் இல்லை, பாத்திரம் எடுத்துட்டு வரல, கிச்சன் வரைக்கும் வாங்க அப்படி சொல்லிட்டு இப்போ அவனை உள்ள அனுப்புறாங்க. அவன் உள்ள போனோடனே இவன் என்ன பண்ணோன்னா வெளியே பக்கம் எட்டி பார்த்துட்டு அந்த கதவு சாத்திட்டு நேராக கிச்சனுக்கு போறான். கிச்சனுக்கு போனவன் என்ன பண்ணானா, ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அவன் என்ன பண்ணானா அதுல பாலை ஊத்திட்டே இருக்கும் போது இப்போ இவன் என்ன கேட்பானா, இது வரைக்கும் நீ பாலை கொடுத்து தானே சந்தோஷப்பட்டிருக்க, குடிச்சு சந்தோஷப்பட்டது இல்ல, இன்னைக்கு நீ பட போற அப்படின்னு சொல்லும் போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த வீடியோ நம்ம சேனல்ல பார்த்தலாம். இதோட நான் உங்கள் mister PJ. Thank you guys.